வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினந்தோறும் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான கார் மற்றும் டூ வீலருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 500 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு ஐடிஐ, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு எயித்து படித்தவங்க 10th, 12th, ITI, diploma and any degree pass or fail எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது மற்ற மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா மாதம் மாதம் ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 3500 ரூபா தனியாக கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் மந்த் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்லேருந்து இந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 25 வயசுக்குள்ள எல்லாருமே முயற்சி செய்யலாம். ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 32 வயசுக்குள்ளே இருக்கவங்க, மேரேஜ் ஆனவங்க, அன்மேரிட் எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் கொடுப்பாங்க. மேல் கேண்டிடேட் பெண்களுக்கு ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட் நீங்கள் எடுத்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய qualification, fresher, experience, gender category பொறுத்த வரைக்கும் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப் டு 17,000 வரைக்கும் இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து அந்த நியர்பை ஒரு 35 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலை வாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலையை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வாய்ப்பு தான் நம்ம Praba A to Z ஜாப்ஸில். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.